வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் நமக்கு ஆழிக்கு இணைங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கு ஒன் வேர்ட்ஸ் பார்க்கலாம். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் ஒன் வேர்ட், தமிழ் தாய் ஐம்பெரும் காப்பியங்களை டேஸாக அணிந்துள்ளார். ஆன்சர் அணிகலன்களாக. அடுத்து இரண்டாவது, பெரிய கப்பல்கள் டேஸ் மீது செல்லும். ஆன்சர் ஆழி. அடுத்து மூணாவது, முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் மூன்று கூட்டல் தமிழ். அடுத்து நாலாவதுக்கான ஆன்சர் வந்து கடலை. ஆவண்ணா ஆப்ஷன். நாலாவதுக்கான ஆன்சர் கடலை. அடுத்து நமக்கு தொகை சொற்களை விரித்து எழுதுக. முதல்ல முத்தமிழ். முத்தமிழுக்கு என்ன வரும்னா முதல் சாரி முத்தமிழுக்கு இயல் இசை நாடகம். அடுத்து முச்சங்கத்துக்கு முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம். நீங்கள் முதல் இடை கடைன்னு எழுதாதீங்க, அது கூடயே சங்கம் சேர்த்து எழுதிக்கோங்க. முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம். அடுத்து முச்சங்கு, அதில் என்னென்ன வரும்னா வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு குருவினா பார்க்கலாம். தமிழ் யாரால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார். இதற்கான ஆன்சர் நமக்கு அப்படியே எழுதுகிற மாதிரி தான். ஆன்சர் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. தமிழ் சங்க புலவர்களால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார். அந்த யாரால் இருக்குல்ல அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக சங்க புலவர்களால் எழுதிக்கோங்க. கூறுகிறாருக்கு அடுத்து ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் இரட்டுற மொழிதல். இது அதற்கான ஆன்சர் நமக்கு வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டுற மொழிதல்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதில் பாருங்கள். அது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு லைன் ஒரு சொல்லுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து இதனை சிலேடை என்றும் கூறுவர். இதுதான் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம சிறுவினா பார்க்கலாம். தமிழையும் கடலையும் ஒப்பிட்டு தமிழகனார் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே ஆறாவது பக்கம்தான் இருக்குது. ஆறாவது பக்கம் நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த தமிழ் கடல்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த தமிழ் அந்த ஹெட்டிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த அட்டவணைக்கு மேலே வரைக்கும் தடுத்து நிறுத்து காக்கிறது, அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த இதை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.